இன்னைக்கு சண்டே சண்டே ஃபுட் சேலஞ்ச் பண்ணலாமா? அதுக்கான நாங்கள் என்னென்ன வச்சுருக்கோம்னா பிரியாணி, முட்டை, வெங்காயம், அப்புறம் ஜூஸு.
பிரியாணி, முட்டை, வெங்காயம், தண்ணி, ஜூஸ்.
ம் சாப்பிடுங்க.
இல்லை யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்களோ அவரே வின்னர். வாங்க சாப்பிடலாம்.
வசீமா அவர் தான் சீக்கிரமாக சாப்பிட்றாங்க. பிரியாணி நல்லா இருக்கா?
ம்
இந்த பிரியாணி என்ன பிரியாணி கேட்கவே இல்லை. இது என்ன பிரியாணி? எம்டி பிரியாணி. யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றான்னு பார்க்கணும். யார் வின் பண்ண போகிறாங்க?
முட்டை சாப்பிடலாம். முட்டை சாப்பிடுறேன்.
எல்லாத்தையும் சாப்பிட்டா தான் வந்து வின்னரு. நீங்கள் சாப்பிடுங்க. வசீம் அவர்கள் சாப்பிட்டு முடிக்க போகிறாளுங்க. முட்டையை சாப்பிடுங்க. முட்டையை சாப்பிட்டா தான் வந்து வின்னர். பாப்பா பாருங்க, தண்ணியே குடிக்கலை. வசீமா பாருங்க, ஒரு டம்ளர் தண்ணியும் குடிச்சிட்டா. சாப்பிடுங்க.
வேஸ்ட் இல்லையா?
அப்படியே வைங்க. பாப்பா வந்து திணறுது, அந்த சாப்பாடு அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கு.
இதில் எனக்கு மட்டும் நிறைய போட்டா
ரெண்டு பேருக்கும் ஒரே அளவு தான் போட்டேன். அதுலேயும் பாப்பாவுக்கு தான் கொஞ்சமாக போட்டேன்.
பாப்பா தவுத்துருவியோ?
மெதுவாக சாப்பிட்றேன் உங்களுக்காண்டி.
கடைசியில் வந்து முயல் ஆமம் கதை தான் வரப்போகுது. அந்த கதை தெரியுமா? என்ன கதை? முயலுக்கும் ஆமைக்கு வந்து போட்டி வச்சாங்களாம். அப்போ முயல் என்ன நினச்சிச்சான், இது எங்கே ஜே போக போகுது, நம்ம அதுக்கெல்லாம் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு நம்ம போகும்ட்டு அவங்க தூங்கிட்டாங்களாம். தூங்குனா அசந்து தூங்கிட்டாங்களாம். ஆமை போய் ஜெயிச்சிருச்சான். இப்போ அதே கதை தான் இப்போ உங்கள் கதை ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் மெதுவாக சாப்பிட்டு Asma ஜெயிக்க போகுது.
தண்ணியும்.
சாப்பிடு.
தண்ணி குடிச்சு குடிச்சு வயிறே முட்டிடுச்சு.
ஏன் நீ தண்ணி குடிக்கிற? தண்ணியே குடிக்கக்கூடாது.
அடைச்சிக்கணும்.
சேலஞ்சுன்னா அதான், மெதுவாக சாப்பிடணும்.
அஞ்சுக்கார மட்டும் வேணாம், அஞ்சுக்கார மட்டும் வேணாம்.
சரி வைங்க, சரி வைங்க. ஏய், உங்கள் வீட்டு தட்டிலே தான் வச்சிடணும் நல்லா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வசீம் அவர்கள் சாப்பிட்டு முடிக்க போகிறார்கள். உரப்ப இல்லை,
ஆ
குறைக்குதாக்கா. சாப்பிட்டுட்டாரு வசீம் அவர்கள். இன்னும் கொஞ்சம் தானே இருக்கு. Asma, இன்னும் யார் ஜெயிப்பா? நீ இன்னும் இவ்வளோ வச்சுக்கிட்டு இருக்க?
சாப்பிடட்டும்,
ஆ,
சாப்பிட்டோம்.
போதண்டா, விட்டுருவானே, ஜெயிக்கிட்டோம். ம், அட அள்ளி சாப்பிடு, ஜெயிக்குங்க யாராச்சும் ஒருத்தர். பொறுமையாக சாப்பிடணும். ஏன் முடியலையா?
இந்த வின்னர் வசீம் அவர்கள். சீக்கிரம், இன்னும் கொஞ்சம் தான் வசீம, சாப்பிட்ரு மெதுவா. Asma வந்து திணறி திணறி சாப்பிடுது பாருங்க. நம்ம வந்து கொஞ்சமாக வந்து போட்டு அவங்களுக்கு நம்ம ஊட்டி விடுவோம், அதையே சாப்பிட முடியாது. இப்போ அவங்களுக்கு வந்து சேலஞ்சுக்காண்டி ஸோ அதிகமாக சாப்பாடை போட்டு கொடுத்தா சாப்பிட முடியுமா? அப்படி இருந்து சாப்பிட்ருச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது ஜூஸு.
ம் குடிக்கணுமோ?
வசீம் அவர்கள் ஜூஸ் அவரை குடிச்சு விட்டார்கள். Asma தோத்துருச்சு, முடியல அஸ்மாவுக்கு. சரி ஜூஸ்.
ஜூஸே குடிக்க முடியல.
ம்
சரி குடிப்போம்.
ஓகே, இதில் யார் வின்னர்ண்டா வசீம் தான். ம் பாய். ம் சரி, பிடிச்சிருந்தா
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.